Thaiveedu, March 2025. வடமொழி நூல்களை தமிழ்ப்படுத்தற் பணியில் ஈழத்தவர் பங்களிப்பு. இரகுவம்சத்தின் அரசியல். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இரகுவம்சத்தை ஓர் இலக்கிய படைப்பாக மட்டும் பார்ப்பது சரியா என்பது முக்கியமான கேள்வி. பண்டைய இலக்கியமாயினும் நவீன இலக்கியமாயினும் அது இரசனை அழகியல் உணர்வுக்காக மட்டுமே படைக்கப்பட்டது என்ற கருத்து ஆழ்ந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. அரசியல், சமூக, பண்பாட்டு காரணிகளே இலக்கியத்தின் அடிப்படை. எனவே சமூக விளைபொருளான இலக்கியம் அழகியல் சாரா நோக்கங்களை வெளிப்படுத்தும் நுண்கருவியாக தொழில்படுதலும் உண்டு. அரசியல், சமூக, பண்பாட்டு தளங்களில் சமகால நிலைமைகளை வலுப்படுத்தல், எதிர்த்தல், மாற்றத்தை ஏற்படுத்துதல் எனும் நோக்கங்களுடன் இலக்கியம் ஆக்கப்படலாம். இத்தகைய நோக்கங்கள் கருத்தியல் அரசியல் வகைமைப்பாற்படும். இந்நோக்கங்களை ஓர் இலக்கிய நூல் வெளிப்படையாக கூறலாம் அல்லது மறைமுகமாகவோ குறியீடாகவோ வெளிப்படுத்தலாம். அவ்வகையில் இலக்கிய புனைவு என்பது அரசியல் செயற்பாடும் ஆகிறது. வடமொழி இரகுவம்சம், அதன் தழுவலான அரசகேசரியின் இரகுவம்சம் இரண்டுமே அரசியல் பேசுவன என்பதே இக்கட்டுரை முன்வைக்கும் அடிப்படை கருத்தாகும். காளிதாசரின் இரகுவம்சம் மிகவும் புகழ்பெற்ற வடமொழி மகாகாவியங்களில் ஒன்றாகும். இது சூரிய வம்ச அரசர்களான திலீபனிலிருந்து அக்னிவர்ணன் வரையிலான அரச வம்சாவளியை கூறுவதுடன் அந்த வம்சத்தின் கீர்த்தி வாய்ந்த மன்னரின் சிறப்புகளையும் நற்குணங்களையும் கூடவே அக்னிவர்ணன் போன்றோரின் பலவீனங்களையும் சித்தரிக்கிறது. கவித்துவ நேர்த்தியுடன் இயற்றப்பட்ட இக்காவியம் அதன் இலக்கிய அழகை தாண்டி அரசியல் செயற்பாட்டையும் மேற்கொள்வதை அவதானிக்கலாம். ஆட்சியாளர்கள் வைதிக கோட்பாட்டு அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட நான்கடுக்கு வர்ண சமூகத்தின் தார்மீக ஒழுங்கை நிலைநிறுத்துபவர்களாக காட்டப்படுகின்றனர். இதன் பிரகாரம் இக்காவியம் வைதிக மரபை ஆதாரமாக கொண்ட சூரிய குலத்தினரின் முடியாட்சியை நியாயப்படுத்துவதுடன் அத்தகைய முடியாட்சி பற்றிய ஓர் இலட்சிய பார்வையையும் முன்வைக்கிறது. குறிப்பாக இக்காவியத்தில் சூத்திரன் சம்புகனை இலட்சிய மன்னன் இராமன் கொல்லுதல் என்பது வர்ணப்படிநிலையை ஓம்பும் அரசனின் தவிர்க்கவியலாத கடமை என்று சித்தரிக்கப்படுகிறது. அதுபோன்று குடிசொற்கேட்டு இராமன் சீதையை வனத்திற்கு அனுப்புதல் என்பது அரச தர்மத்தின் தவிர்க்கவியலா அம்சமாக காட்டப்படுகிறது. வட இந்தியாவில் ஹூணர்களின் படையெடுப்புகள், பௌத்த மதத்தின் எழுச்சி முதலான காரணிகளால் தூண்டப்பட்டு வைதிக மரபினை அடியொற்றிய அரச தர்ம கருத்தியலை உருவாக்குதல் எனும் அரசியல் செயற்பாட்டை இக்காவியம் முன்னெடுக்கிறது.
The Power of a Poet, Kingship, Empire and War in Kalidasa's Raghuvamsa எனும் ஆய்வுக் கட்டுரையில் வரலாற்று பேராசிரியர் உபிந்தர் சிங் இரகுவம்சத்தினை மிகச்சிறந்த அரசியல் காவியம் என்று வர்ணிக்கிறார். அரசாண்மை செலுத்துதலும் வம்ச தொடர்ச்சியும் பற்றிய பிரச்சினைகளே இரகுவம்ச காவியத்தின் மைய கருத்தாக உள்ளன. அதி உச்சமான அரசியல் கவிதையாக விளங்கும் இக்காவியத்தில் அரசியலின் செல்வாக்கு காளிதாசரின் பிற படைப்புகளை விட அதிகமாக உள்ளதுடன் இந்திய துணைக்கண்டத்தை தாண்டியும் பரவியுள்ளது. 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரையிலான கம்போடியா கல்வெட்டுகளிலும் 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஜாவா கல்வெட்டொன்றிலும் இரகுவம்சம் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இரகுவம்ச காவியத்தின் ஆழமான அரசியல் கதையாடல்களை ஆராய்தல் என்பது அதன் பண்பாட்டு முக்கியத்துவத்தையும் தாக்கத்தையும் விளங்கிக் கொள்வதற்கான திறவுகோலாகும். எனவே இந்த மகா காவியத்தின் கருப்பொருள், இதில் குறிப்பிடப்பட்டுள்ள இடங்கள், கதாபாத்திரங்கள், நிகழ்வுகள், படிமங்களின் முக்கியத்துவம் என்பன விரிவாக ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று உபிந்தர் சிங் கூறுகிறார். இலங்கையின் வடபகுதியில் அமைந்திருந்த யாழ்ப்பாண அரசிற்குட்பட்ட பகுதிகளில் போர்த்துகேய ஆதிக்கம் விரிவாக்கப்பட்ட காலத்தில் காளிதாசரின் இரகு வம்சத்தை தழுவி அரசகேசரி தமிழில் புனைந்த காவியம் புதிய அரசியல் பண்பாட்டு முக்கியத்துவத்தை பெற்றது. போர்த்துகேயர்களின் அரசியல் தலையீடுகள், கத்தோலிக்க மதமெனும் புதிய சமயம் தீவிரமாக பரப்பப்பட்டமை என்பன உள்ளூராட்சியை மத வழிபாட்டு முறைமைகளை நிலகுலிய வைத்தன. அனைத்திந்திய வைதிக மரபுடன் யாழ்ப்பாண மன்னர் பரம்பரையை தொடர்பு படுத்தி வைதிக இலட்சியங்களுக்கேற்ப தமிழ் இந்து முடியாட்சியின் நியாயத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையிலும் உள்ளூர் சமூக சமய பண்பாட்டு கூறுகளை மீளுருவாக்கம் செய்யும் வகையிலும் தமிழில் இரகுவம்சம் அமைந்தது. இவ்வாறாக ஒரு கொந்தளிப்பான காலகட்டத்தில் உள்நாட்டு அதிகாரத்தையும் சமய பண்பாட்டு அடையாளத்தையும் கருத்தியல் ரீதியாக வலுப்படுத்தும் நோக்குடன் தமிழ் காவிய பாரம்பரியம் மூலமாக போர்த்துகேய ஆதிக்கத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட கருத்தியற் போரின் அடையாளமாக தமிழ் இரகுவம்சத்தை கொள்ள முடியும். நவீன காலத்துக்கு முற்பட்ட காவியங்களை இவ்வாறு வாசிக்க முடியுமா என்ற கேள்வி எழலாம். உண்மையில் காவியங்களை வரலாற்று கண்ணோட்டத்தில் பல வழிகளிலும் வாசிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட வகையான வரலாற்று சூழலுக்கான எதிர்வினையாக காவியங்களை வாசித்தல் என்பது காவிய வாசிப்பில் இன்னொரு அணுகுமுறை. உதாரணமாக, வடமொழி மகாபாரத புலமையாளர்கள் சிலர் மகாபாரத இதிகாசம் என்பது குறிப்பிட்ட சில வரலாற்று வளர்ச்சிகளுக்கான பிராமணிய எதிர்வினை என்று வாதிட்டமையை இங்கு நினைவு கூறலாம்.
அவைதிக மதங்களின், குறிப்பாக பௌத்தத்தின் அபரிமித வளர்ச்சி, செல்வாக்கு, அவற்றுக்கு ஆதரவளித்த நந்தர்கள், மௌரியர்கள் போன்ற வம்சங்களின் ஆட்சி என்பன வைதிக ஒழுங்கை அச்சுறுத்துவனவாக பிராமணர்களின் ஒரு பிரிவினர் கருதினர். இத்தகைய நெருக்கடியான சூழலுக்கு அவர்கள் அளித்த பதிலாகவே மகாபாரதம் அமைந்தது என்று புலமையாளர்கள் சிலர் வாதிடுகின்றனர். சூரியகுல அரசர் பற்றிய தொன்மங்களை அடிப்படையாக கொண்டு எழுந்த காளிதாசரின் இரகுவம்ச காவியத்தை தழுவி அரசகேசரி தமிழில் காப்பியம் இயற்றிய காலகட்டத்தில் இலங்கையின் தென்பகுதியில் வேறு வகையான இலக்கியம் உருவானது. போர் பாடல்கள், வோ போயம்ஸ் என்று அழைக்கப்படும் இவை 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் போர்த்துகேயர்களுக்கும் சிங்கள தலைவர்களுக்கும் இடையிலான போர்களை அடிப்படையாக கொண்டவை. ரோஹிணி பரணவித்தானா எழுதிய Sinhalese War Poems and the Portuguese எனும் கட்டுரை போர்த்துகேயர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான போர்களை விவரிக்கும் சீதாவாக்க ஹட்டன, சீதாவாக்கே போர், குஸ்டாண்டினோ ஹட்டன, குஸ்தாந்தினோ போர், பரங்கே ஹட்டன, பரங்கியர் போர், மகா ஹட்டன, பெரும் போர், ரஜசிக ஹட்டன, ராஜசிங்க போர் என 5 போர் பாடல்களை அறிமுகப்படுத்துகிறது. கட்டுரையின் முடிவில் ரோஹிணி பரணவித்தானா கூறுவதாவது: இந்த போர் பாடல்களை இயற்றிய கவிஞர்கள் ஆழமான பாடல் மரபுகளையும் கவித்திறனையும் கொண்டவர்கள் அல்லர். அவர்கள் எழுதியது வாசகருக்கு களியூட்டுவதற்காக அல்ல, மாறாக போர்களில் நிகழ்ந்த சம்பவங்களையும் வீரர்களின் தாக்குதல்களையும் பதிவு செய்தலே அவர்கள் நோக்கம். மேலும் இவை வீரர்களை புகழ்ந்து கூறும் பாடல்களாக இருப்பதால் இவற்றில் அதிக புதுமை இல்லை. ஆனால் இந்த பாடல்கள் மிகவும் முக்கியமான தகவல்களை அளிக்கின்றன. பெரும்பாலும் கவிஞர்களே நேரடியாக கண்ட அனுபவங்களை அல்லது போரில் கலந்து கொண்டவர்களிடமிருந்து பெற்ற தகவல்களை அடிப்படையாக கொண்டே இவை இயற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக இப்பாடல்கள் இடப்பெயர்கள், தளபதிகளின் மற்றும் தலைவர்களின் பெயர்கள், படை நகர்வு பாதைகள், போர் தந்திரங்கள் ஆகியவற்றை விவரிக்கின்றன. போர்த்துகேயருக்கும் சிங்களவருக்குமான தொடர்பாடல்களை சில சமயங்களில் உண்மையாகவும் சில சமயங்களில் கற்பனையாகவும் கூறுகின்றன. அது எவ்வாறாயினும் இலங்கை வரலாற்றில் போர்த்துகேயர் குறித்த ஆராய்ச்சிக்கு இவை மிக முக்கியமான தகவல்களை வழங்குகின்றன. அத்துடன் இவை இலங்கையர் பார்வையை பிரதிபலிப்பதோடு போர்த்துகேய ஆதிக்க எதிர்ப்பு பதிவாகவும் திகழ்கின்றன.
அரசகேசரியின் இரகுவம்சமும் சிங்கள போர் பாடல்களும் ஒரே காலகட்டத்தைச் சேர்ந்த இலக்கியங்கள் எனினும் இலக்கிய வகை, கூறுபொருள் முதலானவற்றில் தம்முள் வேறுபடுகின்றன. எனினும் இரண்டுமே போர்த்துகேய ஆதிக்க எதிர்ப்புணர்வால் தூண்டப்பட்டவை. சிங்கள போர்ப்பாடல்களில் இந்த எதிர்ப்புணர்வு வெளிப்படையாகவும் தமிழ் காவியத்தில் மறைமுகமாகவும் காணப்படுகிறது. எத்தகைய வரலாற்று காலகட்டத்தில் தமிழ் காவியம் இரகுவம்சம் எழுந்தது என்பதை சுருக்கமாகவேனும் நோக்குவது அதனுடைய அரசியலை புரிந்து கொள்ள உதவும். 1505ஆம் ஆண்டு இலங்கைக்கு போர்த்துகேயர் வந்திருப்பினும் தம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் கவனம் முழுவதும் ஆரம்பத்தில் கோட்டை ராச்சியம் மீதே இருந்தது. தென்னிந்திய கரையோர பகுதிகளில் மதமாற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த இயேசு சபையைச் சேர்ந்த பிரான்சிஸ் ஜேவியர் எனும் கத்தோலிக்க மதகுருவின் செல்வாக்கினால் தூத்துக்குடிக்கும் மன்னாருக்கும் இடையே முத்துக்குளிப்பில் ஈடுபட்டிருந்த மன்னார் வாசியர் கத்தோலிக்க மதத்தை தழுவினார்கள். அவ்வாறு மதம் மாறிய தனது பிரஜைகள் போர்த்துகேய மன்னனுக்கே விசுவாசமாக இருப்பர் என அஞ்சிய யாழ்ப்பாண மன்னன் முதலாம் சங்கிலி 600-700 கத்தோலிக்கர்களை 1544ஆம் ஆண்டு மரண தண்டனைக்கு உட்படுத்தினான். இந்நிகழ்வு தமது மதம் சார்ந்தோரின் நலன் கருதி போர்த்துகேயர் மன்னாரை போர்த்துகேய முடியரசுக்குரிய பகுதியாக்குவதற்கு வழி சமைத்தது. அத்துடன் முத்துக்குளித்தல் வாணிபத்தையும் போர்த்துகேயர் கைப்பற்றியமை யாழ்ப்பாண அரசுக்கு பெருநட்டமானது. இயேசு சபையைச் சேர்ந்த குருமார் மன்னாரில் எருக்கலம்பிட்டி போன்ற இடங்களில் 3 தேவாலயங்கள் அமைத்தனர். 1572ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட எருக்கலம்பிட்டி தேவாலயம் கல்லாலும் சுண்ணாம்பாலும் புனரமைக்கப்பட்ட இலங்கையின் முதற் தேவாலயம் எனும் பெருமை பெற்றது. மன்னாருக்கு வெளியே கத்தோலிக்க குருமார் தமது மதமாற்ற நடவடிக்கைகளை செய்ய விடாது யாழ்ப்பாண மன்னர் பார்த்து கொண்டனரேனும் 1591 யாழ்ப்பாண அரசு போர்த்துகேயரின் செல்வாக்கிற்கு உட்பட்ட பின்னர் அது சாத்தியமற்று போனது. போர்த்துகேயர் யாழ்ப்பாண மன்னன் புவிராச பண்டாரத்தை அகற்றி அவன் மகன் எதிர்மனசிங்கனை 1591 1617 அரசனாக்கினார்கள். செகராச சேகரன் எனும் பட்டப்பெயருடன் ஆண்ட அவன் போர்த்துகேயருக்கும் கத்தோலிக்க குருமாருக்கும் மறைமுகமாக தொல்லை கொடுத்து வந்தான். இது குறித்து வரலாற்றாசிரியர் சந்திர ஆர்.டி. சில்வா கூறுவதை நோக்கலாம்.
எதிர்மன்னசிங்கன் ஒருபோதும் போர்த்துகேயர்களுக்கு எதிராகவோ அல்லது கிறிஸ்தவத்திற்கு எதிராகவோ வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவிக்க துணியவில்லை. அவன் ஒழுங்காக கப்பம் செலுத்தினான். யாழ்ப்பாணத்துக்கு அண்மித்ததான தீவுகளில் பல தேவாலயங்களை கட்ட அனுமதிக்குமாறு அவன் நிர்பந்திக்கப்பட்டான். இத்தேவாலயங்கள் அவற்றை சூழவுள்ள மதம் மாற்றப்பட்ட தமிழர்கள் கூடும் பாதுகாப்பு கோட்டையாகவும் விளங்கின. ஊர்காவற்துறையில் தேவாலயம் கட்ட அனுமதி வழங்கப்பட்டதனால் அந்த தீவின் அரசியல் கட்டுப்பாட்டை அரசன் இழக்க நேர்ந்தது. அதேபோல் நெடுந்தீவின் வருவாயை தேவாலயத்திற்காக அவன் ஒதுக்கியமையும் இதே விளைவையே ஏற்படுத்தியது. இவை யாழ்ப்பாணம் இந்து அரச சமூகத்தினரிடையே போர்த்துகேயர்பால் பகை உணர்ச்சியை தூண்டிற்று. இந்த எதிர்மன்னசிங்கன் காலத்திலேயே அரசகேசரி வாழ்ந்தார் என்று பேராசிரியர் வேலுப்பிள்ளை கருதுகிறார். எனவே 1619 யாழ்ப்பாண அரசினை போர்த்துகேயர் தம்பசப்படுத்தியமைக்கு முன்னதாக எதிர்மன்ன சிங்கன் எனும் சிகராசசேகரன் ஆணைப்படி அரசகேசரி தமிழில் இரகுவம்சத்தை ஆக்கினார் என்று கூறலாம். இக்காவியத்தில் யாழ்ப்பாணத்தில் போர்த்துகேய ஆதிக்கமோ அல்லது புதிய மேலைத்தேய மதம் பற்றியோ நேரடியாக குறிப்புகள் இல்லையாயினும் மாறிவரும் சமூக அரசியல் சூழலுக்கு பதிலளிக்கும் விதமாக இது இயற்றப்பட்டது என்று கொள்வதில் தவறில்லை. போர்த்துகேயரை நேருக்கு நேர் எதிர்கொள்வதற்கு பதிலாக தமிழ் வடமொழி கூட்டிணைப்பின் விளைபொருளான இக்காவியம் ஆரிய சக்கரவர்த்திகளின் முன்னோர்களான சூரிய வம்ச அரசர்கள் பற்றிய வரலாறுகள் மூலமாக யாழ்ப்பாண அரசின் சட்டபூர்வ தன்மையை லெஜிட்டிமெசி வலுப்படுத்துவதிலும் சுதேச சமய பண்பாடுகளை மீளுருவாக்கம் செய்வதிலும் பேணுவதிலும் கவனம் செலுத்துகிறது. வைதிக மரபிலான அரசாட்சியினையும் பண்பாட்டையும் அரசகேசரியின் இரகுவம்சம் எவ்வாறு வெளிப்படுத்துகிறது என்பதை மிகச் சுருக்கமாக நோக்கலாம். காளிதாசர் வெறுமனே ஒரு சுலோகத்தில் பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு வணக்கம் செலுத்தி தன் காவியத்தினை பாடத் தொடங்குகிறார். ஆனால் தமிழ் இரகுவம்சத்தில் சிவமைந்தனான விநாயக வணக்கத்துடன் தொடங்கும் பாயிரத்தில் தொடர்ச்சியாக 3 பாடல்கள் சைவத்தின் முழுமுதற் பொருளை தத்துவ நோக்கில் துதிப்பனவாக அமைந்துள்ளன. வடமொழி இரகுவம்சம் 19 சர்க்கங்களையும் 1564 சுலோகங்களையும் கொண்டிருக்க, தமிழ் இரகுவம்சம் பாயிரம் உட்பட 27 படலங்களையும் 2444 செய்யுட்களையும் கொண்டது. வடமொழியில் 19 சர்க்கங்கள் மட்டுமிருக்க தமிழில் எவ்வாறு 27 படலங்கள் வந்தன என்ற வினா எழலாம்.
பாயிரம் என்ற பகுதி வடமொழி இரகுவம்சத்தில் முதலாம் சர்க்கத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடமொழி இரகுவம்சத்தில் காணப்படாத ஆறு, நாடு, நகர வர்ணனைகளை தமிழ் காவிய மரபிற்கேற்ப அரசகேசரி தனது நூலில் புகுத்தியுள்ளார். இதைவிட இரகுவம்ச சர்க்கங்கள் சிலவற்றை பிரித்து தனி படலங்களும் ஆக்கியுள்ளார். எடுத்துக்காட்டாக வடமொழி இரகுவம்சத்தில் குழந்தை பேற்றை நாடி மன்னன் திலீபன் வசிட்ட முனிவரின் ஆசிரமத்துக்கு செல்வது, முனி சொற்படி காமதேனு எனும் பசுவை பூசித்தல் தொடர்பான விடயங்களை பேசும் முதலிரு சர்க்கங்களையும் அரசகேசரி அரசியற் படலம், குறைகூறு படலம், தேனுவந்தன படலம் என மூன்று படலங்கள் ஆக்கியுள்ளார். அரசியல் படலத்தில் திலீப மன்னனை இலட்சிய மன்னருள் ஒருவராக சித்தரித்துள்ளார். யாழ்ப்பாணத்து ஞானப்பிரகாச சுவாமிகள் போர்த்துகேய ஆட்சியாளருக்கு உணவுக்காக பசு கொடுக்க வேண்டும் என்ற ஆணையை நிறைவேற்ற சம்மதமின்றி இந்தியா சென்றார் என்று வழங்கி வரும் கதையுடன் தேனுவந்தன படலம் என்ற தலைப்பை தொடர்பு படுத்தி பார்க்கலாம். பசுவை தெய்வமாக உயர்த்தும் பாங்கினை இப்படலத்தில் காண்கிறோம். திலீப மன்னன் எவ்வாறு பசுவை வணங்கினான் என்பதை கூறும் 20ஆம் பாடல் வருமாறு. உத்தம மறை சுரூபம் ஒத்த சுரியைத்தான் சித்த மகிழ்வில் திரிவலம் செய்து அதனின் சீர் மத்தகமிசை பனைமருப்பின் நடுவட்டே மத்த மலர் இட்டுற அர்ச்சனை புரிந்தான். வேதத்தின் வடிவம் போன்று விளங்கும் பசுவை மன மகிழ்வுடன் மும்முறை வலம் செய்து அதனின் நெற்றியிலே கொம்புகளின் நடுவிலே வாசனை மலரிட்டு வழிபட்டான் என்பது இப்பாடலின் பொருள். போர்த்துகேயர் தமது அதிகாரத்தை யாழ்ப்பாணத்தில் நிலைநாட்ட முயன்ற காலத்தில் எழுந்தமையால் அரசகேசரி தேனுவந்தன படலத்தினை தனிப்படலமாக்கி அளித்துள்ளார் என்றும் கருதலாம். சூரிய குலத்தைச் சேர்ந்த இராமரை தங்கள் முன்னோனாக கருதி கொண்ட ஆரிய சக்கரவர்த்திகள் இராமராட்சியம் என்பதை ஓர் இலட்சிய ஆட்சி முறையாக கருதினர். இராமன் குடிகளின் அவச்சொல் பொறுக்காத மன்னனாகவும் நால்வகை வர்ண அமைப்பினை மீறிய சம்புகனை வதைத்தவனாகவும் தமிழ் இரகு வம்சத்திலும் காட்டப்படுகிறான். பார்ப்பான் ஒருவனின் பாலகன் இறந்தமைக்கு தவம் செய்வதற்கு உரிமையில்லாதவனும் பிராமணர், சத்திரியர், வைசியர் எனும் முதன் மூன்று வர்ணத்தோருக்கு ஏவல் பூண்டவனும் சூத்திர வர்ணத்தை சேர்ந்தவனுமான சம்புகன் தவம் இயற்றியமையே காரணமென்று இராமன் அவனை கொன்று வர்ண தர்மத்தை நிலைநாட்டுகிறான். இக்கதையை அரசகேசரி தனது நூலில் கூறியுள்ளமை தொழில் முறையிலான சாதி பிரிவுகள் நிலவிய யாழ்ப்பாண நிலப்பரப்பில் வைதிக வர்ண அமைப்பை திணிப்பதற்கான முயற்சி என்றும் கருதலாம். இரு நூல்களின் விடயப்பரப்பினை நோக்கும் போது வடமொழி இரகு வம்சத்தை பின்பற்றியே அரசகேசரி தனது நூலை அமைத்துள்ளார் என்பது தெளிவாகிறது.
நிறைவாக காளிதாசரின் இரகுவம்சம் அதன் இலக்கிய சிறப்பிற்காக பாராட்டப்படினும் அதன் அரசியல் பரிமாணங்களை புறக்கணிக்க முடியாது. இலக்கியம் பழமையானதோ புதியதோ அது தோன்றிய சமூக பண்பாட்டு அரசியல் சூழல்களால் ஆழமாக பாதிக்கப்படுகிறது. அவ்வகையில் காளிதாசரின் இந்த காவியம் அதன் கவித்துவ சிறப்புகளை தாண்டி வைதிக மரபினை அடிப்படையாக கொண்ட அரசாட்சியினை வலியுறுத்தும் ஓர் அரசியல் பிரதியாக செயற்படுகிறது. தமிழ்ச் சூழலில் போர்த்துகேய காலனிய விரிவாக்கத்தின் போது வடமொழி இரகுவம்சத்தை தழுவி அரசகேசரியின் இரகுவம்சம் எழுந்தது. யாழ்ப்பாண அரசுக்குட்பட்ட பகுதிகளில் காலனித்துவ மற்றும் மத அழுத்தங்களுக்கு எதிரான கருத்தியலை இது முன்வைக்கிறது. போர்த்துகேயர் ஆதிக்கத்துக்கு எதிரான சிங்கள போர் பாடல்களைப் போலன்றி அரசகேசரியின் இரகுவம்சம் தொன்மக் கதையாடல் வழியாக உள்ளூர் அதிகாரத்தை மறைமுகமாக வலியுறுத்துகிறது. இதனால் இரகுவம்சம் வெறும் இலக்கிய படைப்பு மட்டுமன்று, இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அரசியல் பிரதி என்றே கருத வேண்டியுள்ளது. நன்றி.